இந்த உலகம் சில நேரங்களில் நம்மை சோதிக்கிறது. ஆனால் அதே உலகம் நம்மை உயர்விக்கும் வாய்ப்பையும் தருகிறது. இன்னைக்கு உலகம் பூரா ஸ்குவிட் கேம் அப்படின்ற வெப் சீரிஸை தெரியாத ஆளுங்களே இல்லை இல்லையா? அதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு. அவருடைய லைஃப் சக்சஸ் ஸ்டோரியை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஹுவாங் டாங் ஹியூக் இதுதான் அவரோட பேரு. அவரு இந்த ஸ்குவிட் கேமை கிரியேட் பண்றதுக்கு எவ்வளோ விஷயங்களை வந்து கடந்து வந்தாருன்றதை இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது my enroute life. இந்த வீடியோவை மேக் பண்ணது நான் தான், மோகனா சரவணகுமார். Welcome to my channel. Hwang Dong Hyuk 1971ல south கொரியால இருக்கிற சோல்ல பிறக்கிறாரு. அவருடைய குடும்பம் மிக ஏழ்மையான குடும்பமாக தான் இருந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே படிக்கணும், அப்புறம் சினிமால டைரக்டர் ஆகணும் அப்படின்றதையே வந்து தன்னுடைய குறிக்கோளை வச்சுட்டு இருந்திருக்காரு. அவரு சோல்ல காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு அமெரிக்கால சினிமாட்டிக் ஆர்ட்ஸ் வந்து படிக்க போறாரு. அங்கதான் அவருக்கு படம் எடுக்கணும்னு ரொம்ப தீவிர ஆர்வமா இருந்திருக்கு. பல வருட கனவுகளோட ஸ்குவிட் கேமை வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காரு. லேப்டாப்லயே தன்னுடைய ஸ்கிரிப்டை வந்து எழுதிட்டு இருக்காரு. பல வருடங்கள் இது சம்பந்தமா எல்லா தயாரிப்பாளர்கிட்டையும் போய் பேசுறாரு. ஆனா எல்லாருமே இது ரொம்ப வயலண்டா இருக்கு, நேச்சுரலா இல்ல, கண்டிப்பா வியூவர்ஸ் இதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம கையில காசும் இல்லாம நின்றுருக்காரு. அவரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்திருக்காரு. அதனால அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருந்த லேப்டாப்பையே வந்து வித்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்கிரிப்ட் 10 வருஷம் அவருடைய அலமாரியிலேயே தூங்கிட்டு இருந்திருக்கு. 10 வருஷத்துக்கு அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட போறாரு. அந்த சமயத்துல நெட்ஃப்ளிக்ஸும் போல்டான ஒரு கண்டென்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவருடைய இந்த ஸ்கிரிப்டை பார்த்த உடனே இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்டை எடுத்துக்கிறாங்க. இவரும் வந்து எந்த விதமான பெரிய ஹோப்பும் இல்லாம தான் இதை டைரக்ட் பண்ணிருக்காரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட் கிடையாது, ரொம்ப வந்து ஹை பட்ஜெட் அந்த மாதிரியெல்லாம் இல்லாம காஸ்டியூம் கூட பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்குவிட் கேம் 2021ல வெளிவந்த உடனே 28 நாள்ல 111 மில்லியன் வியூஸ் போகுது. அது மட்டும் இல்லாம 900 மில்லியன் ரெவென்யூ கொடுக்குது. இதுக்கு $1 மில்லியன் வந்து அவருக்கு சம்பளமாகவும் கொடுக்கப்படுது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவர் வந்து கண்டிப்பா தன்னுடைய கனவை விடாம இருந்ததுனால தான் இந்த நிலைமைக்கு ஒரே நைட்ல வந்திருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸ்குவிட் கேம் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு Emmy award, Directors Guild award இந்த மாதிரி பெரிய பெரிய விருதுகள்லாம் வழங்கப்படுது.
அவரு அந்த அவார்டெல்லாம் வாங்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? நான் எழுதும்போது என்னோட வாழ்க்கையோட வலியை தான் கதையா மாத்தினேன், அது இந்த உலகத்தையே தொட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். வாழ்க்கை நம்மளை எத்தனை தடவை கீழே தள்ளினாலும் நம்மள ஒரு கனவு இருந்துச்சுன்னு வைங்களேன், அது கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி பெறும். ஹ்வாங் டாங் ஹியூ அதை நிரூபிச்சாரு. நீங்களும் உங்க கனவுகளை விட்டுடாதீங்க. காரணம், நீங்களும் நாளைய ஹ்வாங் டாங் ஹியூக் ஆகலாம். இந்த மாதிரி மேலும் உற்சாகம் அளிக்கக்கூடிய கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கமெண்ட்டுகள் வரவேற்கப்படுகின்றன. Thank you.